இந்த துறை என்பது எல்லாரையும் வச்சிருக்காது. யார் இந்த துறைக்கு சொந்தமானவர்களோ அந்த துறை அவரை மட்டும்தான் வா என்று கை கொடுத்து நீண்ட காலம் அழைத்து போகும். எங்களை விட திறமையானவர்கள், எங்களை விட அழகானவர்கள், எங்களை விட வசதி வாய்ப்பு நிறைந்தவர்கள், எங்களை விட அழகாக தமிழ் பேசக்கூடியவர்கள் எல்லோரும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில பேர் மட்டும் அடையாளமாக மாறுகிறார்கள். நாம் படிப்பது, சுவாசிப்பது, நேசிப்பது, அதை முயற்சி செய்வது, பயிற்சி செய்வதெல்லாம் அடையாளமாகும் எண்ணத்தோடு என்றால் அதற்கான நீண்ட கால பயிற்சியும் உங்களை நீங்களே புதுப்பிக்கும் தன்மையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, நிறைய இடத்துல இருந்து வந்திருப்பீங்க, நிறைய கனவுகளோட வந்திருப்பீங்க. ஆனா இந்த துறை நீண்ட காலத்திற்கு உங்களுக்கு கை கொடுக்குமா அப்படின்றத ஒன்றுக்கு இரண்டுக்கு மூன்று முறை சிந்தித்து அதை முடிவெடுத்து விட்டால் அதற்காக ஓடுங்க, முயற்சி செய்யுங்க. நிறைய தடைகள், நிறைய பேச்சுக்கள், ஏளனங்கள், நிறைய கல்வீசுகள் எல்லாம் வரும். ஆனா அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு எமக்கான பாதையை நாங்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறோம் என்பதில்தான் உங்களுடைய வெற்றியும் நீண்ட கால அடையாளமான ஒரு நபராக மாறுவதற்கான தளமும் உருவாகிறது. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். ஜெயம் மீடியாவோடு பயணிங்கள். பயணித்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். நிறைய ஊடகங்கள் இருக்கிறது. தனியமே இப்போது இருக்கக்கூடிய பொது ஊடகங்களில் மட்டும் பயணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தாண்டி முகத்தை காட்ட வேண்டும், குரலை கொடுக்க வேண்டும் என்பதை தாண்டி மீண்டும் சொல்கிறேன், அடையாளமாக மாறுங்கள். உங்களுடைய பிரதேசத்திற்கு, உங்களுடைய உள்ளுணர்வுக்கு நீங்கள் அடையாளமாக மாறுங்கள்.